ஆகவே இச்சாசக்தியாகவும் கிரியாசக்தியாகவும் நாங்கள் இருவரும் இருந்து அவர் சங்கல்பித்த பணியை நாம் பூர்த்தி செய்தோம். எப்பொழுதும் அவர் சங்கல்பித்த பணியை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறோம். மேன்மேலும் அவர் என்னென்ன சங்கல்பம் செய்தார்களோ, சங்கல்பம் செய்து தொடங்கி வைத்தார்களோ, அந்த பணிகளெல்லாம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக நம்முடைய ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரதா என்று கீதையில் சொன்னது போல் அந்த ஜோதி வடிவத்தை நாம் எல்லாம் சரணமடைந்து அந்த ஜோதி வழி எப்படி நம்ம எல்லாம் நடத்தி சொல்லுமோ அந்தர்யாமியாக இருந்து கொண்டு அந்த வேளையில் நின்று தர்மோ ரட்சதி ரட்சிதா, நல்லதை செய்வதுதான் அவருடைய வாழ்நாளை உறுதியாக கொண்டிருந்தார்கள். தர்மத்தை காப்பது தான் அவர் உறுதியாக இருந்தார்கள். அப்படி இப்படி தார்மீக காரியம், தர்ம காரியங்கள் எல்லாம் தொடர்ந்து அவர் செய்து வந்ததற்கு மேலாக நன்றாக நடைபெறுவதற்கு அவருடைய பரிபூர்ண அருளோடு இந்த பணி தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவருடைய அருள் நம்மிடையே நம்மை சுற்றியே இருந்து கொண்டு நன்றாக வழிகாட்டும் என்றும் அந்த ஜோதியை பிரார்த்தித்து, ஞான ஜோதியை பிரார்த்தித்து உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.